அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா தி ரைஸ், அதாவது புஷ்பா முதல் பாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளியாகி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லா மொழியிலும் நல்ல வரவேற்பு பெற்று வசூலையும் அள்ளி குவிச்சுது. அந்த படம் ஓடின ஓட்டத்தை பார்த்து புஷ்பா ரெண்டாம் பாகமும் வரும்னு சொல்லிட்டு அப்போவே அறிவிச்சிருந்தாங்க. அது சொல்லி மூணு வருஷம் கழித்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் புஷ்பா டூ ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து புஷ்பா டூ the rule என்ற பெயரில் வெளியாகிருக்கு. ஒன்றாம் பாகத்தை விட ரெண்டாம் பாகத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செஞ்சிருக்கான்னு பார்த்தாக்கா கதை என்னமோ அதே தான், ஆனால் சீனும் நடிப்பும் ரசிகர்களை அசர வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஒன்றாம் பாகமும் ரெண்டாம் பாகமும் என்னடா கதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் பாகத்தில் கூலியாக இருந்த அல்லு அர்ஜுன் செம்மரக்கட்டையில் கடத்துகிற பெரிய தாதாவாக உருவெடுப்பார். அதில் நேஷனல் லெவலில் தாதா வேலை செஞ்சுட்டு இருந்த அல்லு அர்ஜுன் இந்த படத்தில், அதாவது புஷ்பா ரெண்டாம் பாகத்தில் இன்டர்நேஷ்னல் லெவலில் செம்மர கடத்தல் நடத்துகிறாரு. இதெல்லாம் நிஜத்தில் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் இதெல்லாம் நம்புற மாதிரி ஓரளவுக்கு சினிமாவில் காட்டியிருக்காங்க. அது வந்து டைரக்டர் சுகுமாரோட புத்திசாலித்தனம், திறமை அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட டைரக்ஷன், திரைக்கதை அமைப்பு தான் புஷ்பா டூ ரெண்டாம் பாகத்தையும் தூக்கி நிறுத்தியிருக்கு. இதில் முக்கிய பலமாக நிற்கிறது அல்லு அர்ஜுனோட ஆக்ஷன் சீன் தான். முத பாகத்தில் கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு சண்டை போட்டிருப்பாரு. புஷ்பா ரெண்டாம் பாகத்தில் கையையும் காலையும் கட்டிட்டு சண்டை போட வச்சுருக்காங்க. கையையும் காலையும் கட்டி போட்டு எப்படிடா இவர் சண்டை போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தான்னா அது கொஞ்சம் வித்தியாசமான ஃபைட்டாக தான் எடுத்திருக்காங்க. அதையும் நம்ம இங்கே விலாவரியாக சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா பறந்து அடிக்கிறது, உருண்டு அடிக்கிறது, கடிச்சு குதறதெல்லாம் சீனில் பார்த்தா தான் அவர் எப்படி நடிச்சிருக்காரு, எவ்வளோ உழைப்பை போட்டிருக்காரு, ஃபைட்டை எடுத்திருக்காங்க அப்படின்ற சீக்ரெட்லாம் உங்களுக்கு புரியும். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அந்த ஃபைட்டை ரொம்ப அசத்தலாகவே எடுத்திருக்காங்க. கிளைமேக்ஸ் ஃபைட்டு கிளைமேக்ஸ் ஃபைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, இந்த படத்தில் வர கிளைமேக்ஸ் ஃபைட்டு அதுதான். அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டோட படம் முடிஞ்சுதான்னு பார்த்தா அதெல்லாம் முடியல. புஷ்பா த்ரீ படத்துக்கும் ஒரு லீடை கொடுத்து தான் சுகுமார் முடிச்சிருக்காரு. புஷ்பா த்ரீ ரிலீஸ் ஆகும்போது முதல் பாகத்தில் ராஷ்மிகா அல்லு அர்ஜுன் காதலிச்சு கல்யாணம் பண்ணார். ரெண்டாம் பாகத்தில் ராஷ்மிகா கர்ப்பமாயிருக்காங்க. மூணாம் பாகத்தில் அல்லு அர்ஜுனுக்கு குழந்தை பிறந்துடும். அதுதான் கதையான்னு பார்த்தாச்சுன்னா அதுவும் ஒரு கிளை கதையாக வரும். ஆனால் அதை விட ஒரு பெரிய கதை இருக்குது. அதுவும் இதே செம்பர கடத்தல் கடையாக தான் இருக்கும். அதில் வில்லன்கள்லாம் வேறையாக இருப்பாங்க. மொதல் பாகத்தில் பகத் பாசில் எப்படி அல்லு அர்ஜுனை நேருக்கு நேரம் நின்று எதிர்த்து மோதினாரோ அதை விட ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்குறாப்புல ரெண்டு பேரும் புஷ்பா டூ படத்தில் மோதிக்கிற காட்சியெல்லாம், மோதிக்கிற காட்சின்னா கைகலப்பு இல்லை, வார்த்தையிலையும் ஈகோவிலையும் மோதிக்கிற காட்சி சும்மா அனல் பறக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த வேட்டையன் படத்தில் பகத் பாசில் நடிச்சிருப்பார். அதில் அவரோட நடிப்பு எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அவர் மொக்கையாக நடிச்சிட்டு போயிட்டார். அந்த படத்துக்கெல்லாம் சேர்த்து புஷ்பா டூ படத்தில் நடித்து வச்சிருக்காரு பகத் பாசில். மூணாவது பாகத்துலேயும் பாசிலோட அட்டகாசம் இருக்குமான்னு பார்த்தாக்கா கண்டிப்பாக இருக்க சான்ஸ் இல்லை. ஆனால் இந்த படத்துலேயே அவர் போட்டு ஒரு வழியாக சமாதி கட்டுற மாதிரி தான் காட்சியை முடிச்சிருக்காங்க. பீனிக்ஸ் பறவை மாதிரி ஒரு வேளை எழுந்து வந்தாலும் வரலாம்.
அது டைரக்டரோட யூகத்தை பொறுத்தது. ரெண்டாம் பாகத்தில் வேறு என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அல்லு அர்ஜுனோட ஆட்டம் தான் ஸ்பெஷலு. ராஷ்மிகாவோட ஒரு ஆட்டம் போடுறாரு, அதோட பெரிய ஆட்டமாக ஸ்ரீ லீலாவோட இஸ்கு இஸ்கு பாட்டில் போடுற ஆட்டத்தில் தியேட்டரில் ரசிகர்கள்லாம் எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஊர் தியேட்டர்லையா அப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஆந்திராவில் அல்லு அர்ஜுனோட ரசிகர்களை போடுற ஆட்டம் தான் அந்த ஆட்டம். ஸ்கிரீனையே கிழிச்சிருவாங்க போல் இருக்கு, அந்த அளவுக்கு ஸ்கிரீன் பக்கத்தில் நின்றுலாம் ஆட்டம் போடுறாங்க. இந்த படத்தோட எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணம், இந்த படத்தோட சிறப்பு காட்சி திரையிட்டப்போ அந்த கூட்ட நெரிசலை சமாளிக்கிறதுக்காக போலீஸை வரவழைச்சாங்க. போலீஸு தடியடி நடத்ததில் ஒரு பெண் அந்த நெரிசலில் நசுங்கி செத்தே போயிட்டாங்க. புஷ்பா டூவோட எதிர்பார்ப்பு இந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் ஒரு படத்துக்காக ஒரு உயிரையே பலி கொடுக்குறதெல்லாம் பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. சினிமாவை சினிமாவை பார்த்தாக்கா இந்த மாதிரி இழப்பெல்லாம் ஏற்படாது. சினிமாவில் முதலமைச்சரை தேடினாக்கா இப்படி தான் இழப்பெல்லாம் ஏற்படும். புஷ்பா டூ படத்தை இப்படி அப்படி இல்லை, பிரம்மாண்ட பொருட்செலவில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. கதை பழசு தான் அப்படின்னாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி படத்தில் சீன்கள் தான் புஷ்பா டூக்கு உயிர் கொடுத்துருக்கு. ராஷ்மிகாவுக்கு என்னடா பெருசாக ஒன்றும் வேலையை காணும்னு பார்த்தாக்கா செகண்ட் ஹாஃபில் அவருக்கு நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அவரும் நடிப்பை பிச்சு உதறி இருக்கிறன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் அவர் வசனம் பேசி நடிச்சிருக்கிறதெல்லாம் மனசில் பதிகிற மாதிரி தான் இருக்குது. படத்தில் வில்லன்கள் எக்கச்சக்கமாக வராங்க. ஆனால் குறிப்பிட்ட மாதிரி பெரிய வில்லன் சொல்லிட்டு யாருமே இல்லை. அடுத்த படத்துலையாவது பெரிய வில்லன் யாரையாவது கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஏன்னா படத்தில் மாஸ்டர் வில்லனாக ஒருத்தரை காட்டுறாங்க. அவர் வேறு யாரும் இல்லை, வயசான ஜெகபதி பாபு தான். இவரெல்லாம் இள ரத்தம் துடிக்கிற அல்லு அர்ஜுனோட சண்டை போடுற அளவுக்கு பெரிய ஸ்டண்ட் மாஸ்டர் கிடையாது. பேன் இண்டியா படம் அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா டூ படத்தை சொல்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் சவுத் இண்டியா ஆக்டரை தாண்டி நார்த் இண்டியா ஆக்டரு தலையை ஒருத்தரையும் காணும். அப்படி இருக்கும்போது இது பேன் இண்டியா படமாக எப்படி ஆகும்னு தான் தெரியல. இருக்கிறத வச்சு ஒப்பத்தலாம்னு சொல்லிட்டு நம்ம ஊர் நடிகர்களையும் ஆந்திரா நடிகர்களையும் வச்சு படத்தை ஒப்பத்திருக்காங்க. புஷ்பா த்ரீ படத்தில் பெரிய வில்லனா ஹிந்தி பட வில்லன் இருந்தாலும் இருக்கலாம், இல்லைன்னா இதை விட பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் படம்ன்றதுனால ஹாலிவுட் வில்லனை கொண்டு வந்தாரலாம் கொண்டு வரலாம். புஷ்பா டூ படத்தில் வேற என்னடா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா வேற என்ன நல்லா இருக்கு, அல்லு அர்ஜுனும் ஸ்ரீலீலாவும் ஆடுற இஸ்கு இஸ்கு ஆட்டம் தான் ரசிகர்களை இஸ்கு இஸ்குன்னு இழுத்து போட்டு ஆட வச்சிருக்கு. அது ரப்பரா இல்லை எலும்பான்னு தெரியல, அந்த ஆட்டம் ஆடுது அந்த ஸ்ரீலீலா பொண்ணு. இதே மாதிரி குத்தாட்டம் ஆடிட்டு இருந்தாக்கா கண்டிப்பாக ஸ்ரீலீலா ஒரு குத்தாட்ட நடிகையாக தான் வரும். ராஷ்மிகா மாதிரி ஒரு ஹீரோயினெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் கவனத்தில் வச்சு ஸ்ரீலீலா கொஞ்சம் ஆட்டத்தை குறைச்சிக்கிட்டு நடிப்பில் கவனம் செலுத்தினா நீண்ட நாளைக்கு நிலைச்சு நிற்கலாம். இப்போ வர்றது வரட்டும் வாங்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஆட்டம் போட்டுருந்தானா சீக்கிரமாக கல்லா போட்டியை மூட வேண்டியதாக இருக்கும். புஷ்பா டூவில் இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னா அல்லு அர்ஜுன் லேடி கெட்டப் போட்டு ஒரு ஆக்ரோஷ தாண்டவம் ஆடுறாரு. அது லேடி கெட்டப்பில் தான் கிளைமேக்ஸ்லேயும் ஒரு ஃபைட் பண்ணுறாரு. இதெல்லாம் தான் படத்தில் ஹைலைட்டு. புஷ்பா ஒன்றாம் பாகத்தில் எல்லா பாட்டுமே ஹிட் ஆன மாதிரி புஷ்பா டூவில் ஹிட் ஆகுமான்னு பார்த்தா அந்தளவுக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் பாட்டுங்க இல்லை. ஆட்டம்தான் பாட்டை தூக்கி நிறுத்துது. தேவி ஸ்ரீ பிரசாத் இப்போது ரெண்டுக்கு இசையமைச்சிருக்காரு. படத்தில் வேறு யாருக்குடா வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா ஸ்டண்ட் மாஸ்டருக்கும் ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்டுக்கும் தான் ரொம்ப பெரிய வேலைங்க. அவங்க தான் படம் முழுக்க நிரம்பி இருக்காங்க. ஆக்ஷன் காட்சிகளில் அனல் பறக்குது, புயல் கிளப்புது. புஷ்பா த்ரீ படத்தில் வேறு என்ன அப்படி இருக்க போகுது ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா புஷ்பா ரெண்டு படத்துலேயே இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டாங்க. புஷ்பா மூணு படத்தில் சந்திர மண்டலத்துக்கு அல்லது சூரிய மண்டலத்துக்கு செம்பரக்கட்டையை கடத்தினாலும் கடத்துவாங்க. அப்போ தான் அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஆனாலும் அப்படிலாம் நடக்குமான்னு பார்த்தா அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா அதை நம்ம எப்படி சொல்கிறது? அதை சுகுமார் டைரக்டர் தான் நல்லா யோசனை பண்ணி கதையை கொஞ்சம் பாலிஷ் பண்ணி புதிய கதையாக மாற்றுறதுக்கு மனசு வைக்கணும். ஒரு மனசு வைப்பாரா இல்லை இருக்கிற மாவையை ஆட்டுவாரா அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா த்ரீ வந்த அப்புறம் தான் தெரியும். ஆனால் புஷ்பா டூவை பொறுத்தவரையிலும் ரசிகர்கள் எதிர்பார்ப்பை ஈடு செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இரநூறுபா முந்நூறுரூபா டிக்கெட்டு கொடுத்து வாங்கினாலும் ஆக்ஷன் காட்சிகளுக்கு அந்த துட்டு சரியாக தான் போகும். புஷ்பா கதையை பார்த்து திருந்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது உள்ளே வந்தாக்கா கண்டிப்பாக கடத்தல்காரனாக மாறி தான் வெளியே போவான். ஏன்னா படத்தோட நோக்கம் யாரையும் திருத்துறதில்ல. படத்தோட நோக்கமே எப்படியெல்லாம் கடத்தலை ஸ்பெஷலாக பண்ணலாம், போலீஸுக்கு தெரியாமல் உள்ளூரை விட்டு வெளியூரை விட்டு வெளி மாநிலத்தை விட்டு ஏன் இந்தியாவை விட்டு வெளிநாட்டுக்கே எப்படி ரெண்டாயிரம் டன்னு செம்மரக்கட்டையை கடத்தலாம் அப்படின்றெல்லாம் கற்பனை கூட எண்ணி பார்க்க முடியாத விஷயம். அதை இந்த படத்தில் செஞ்சு காட்டியிருக்காங்க. கதையாக பார்த்தாச்சுன்னா இது போலீஸுக்கு புஷ்பா விட்டுருக்க சவாலுன்னு தான் சொல்லணும். கடைசி காலகட்டத்தில் புஷ்பாவுக்கு எண்டு கார்டு போட்டு தான் இவர் இறுதி காட்சியை முடிப்பாருன்னு சொல்லிட்டு இப்போவே சிக்னல் தெரியுது. புஷ்பாவுக்கு எண்டு கார்டு போடக்கூடாதுன்னா புஷ்பா நான்காம் பாகமும்
வருதுன்னு அறிவிச்சாதான் உண்டு.
இனிமேல் இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு வேறு என்ன இருக்குது? படத்தை போய் பாருங்கள். அதில் உள்ள தத்துவங்கள்லாம் மனசில் வாங்கிட்டு வந்துடாதீங்க. படத்தை படமாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அதோட மூட்டையை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேருங்க.